அட பொக்க மகிழ பொறிமாவு போகுதடா பகல் ராவு பூர்த்தியிலே வரும் சாவு மனிதா பிணமாகி தம்மதென்று நாம் இருக்க நாய் நரிகள் பேய்கழுகள் நம்மதென்று நாம் இருக்குமா?
ஆஹா, இருக்குமா?
நம்ம எவ்வளோதான் ஒருத்தவனை ஒரு கையில் பிடிச்சி பிடிச்சி சேஃப்டி பண்ணி வச்சாலும் செத்துட்டா எடுத்துக்கு நான் போக போகிறோம்.
ஒன்றும் கிடையாது.
எதுவும்
ஆனால் எடுத்துனே வந்து எடுத்துனே போடுவான்.
பிறக்கும்போது பிறக்கும் போது கொண்டு வந்தவன் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர்.
யார் யாருங்க?
ஒன்று அனுமான் உண்டு.
ஆ,
அனுமான் உடலோடு ஒட்டிய குண்டலத்தோடு பிறந்தவர் அனுமான்.
அனுமான்.
கர்ணன் ஒன்று உடலோடு ஒட்டிய கவச குண்டலத்தோடு பிறந்தவன்.
ஆ, பிறந்தார்.
மூணாவது நீ தான் கொண்டு வந்தங்கிற பிறக்கும்போது என்ன தான் கொண்டாந்த
நான் தான் வரக்குள்ளேயும் கொண்டு வந்தால் புதைக்குள்ளும் அப்படியே தான் இருக்கும்.
என்ன தான் கொண்டு வந்த
ஒரு பேட்ரி ரெண்டு பால்,
ஒரு பேட்டு ரெண்டு பால்.
ரெண்டு பால் உன்கிட்ட இருக்காடா?
ஹாய், அது மாதிரி இது.
ம்.
அட ஆழி தளச்சு வாழ்த்தண்டு அழகு திரு மால் தொண்டு அழிய வாரம் போட்டு இது அறிவா. இந்த பக்கத்துல பார்த்தனா தேவந்தூரார் செத்தாரா?
ஆமா.
அடுத்து கொஞ்சம் குப்புத்தார்.
ஆ,
கொஞ்சம் குப்புத்தார் அதிகமா சினிமா பாட்டை வச்சுதான் பாட்டு எழுதுவார்.
ஆஹா,
தேவந்தூரார் நம் நடக்க முடியாத வாழ்நாள் இப்படிதான் கழிக்கலாம் அப்படின்னு எழுதியவர் தேவந்தூரார்.
அப்படின்னு ஏன் சொல்றான்?
ஹாய், அடியா வரோம் பெரும்போட்டு அன்பன் ராமசாமி பாட்டு ஆண்டவனின் விளையாட்டு பெருமாள்.
ஓ,